அது ஏற்கனவே ஆஃப் ஆகிடுச்சு.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் வஃதுல்லாஹ்.
விடு விடு பரவாயில்ல விடு. அது ரீகட் ஓடுது.
உம்ரா செய்யக்கூடியவர்களுடைய சிறப்பு அவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. நம்ம யாரே அல்லாஹ்வுடைய பட்டாளம், யார் உம்ராவுக்கு புறப்பட்டு விட்டார்களோ இவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர் அல்லாஹ்வுடைய விருந்தினர் என்று சொல்றாங்க, இவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படியான பல சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இவ்வளவு பெரிய மகத்துவம். இன்னொரு மகத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹாஜ் வல் முஹத்தமிர் முஸ்தஜாபத்து லஹு. நீங்க கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூலாக்குறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. உம்ராவுக்கு மேற்கொள்ளக்கூடியவர்கள் பிரார்த்தனை செய்தால், துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஏனென்றால் நீங்கள் செல்லக்கூடிய இடம் எங்க? இப்ராஹிம் நபி கேட்டு அழுது கேட்ட துஆவை அல்லாஹ் உடனடியாக கபூலாக்குறான். அன்னைக்கு யார் இருந்தா? யாருமே கிடையாது. தனிமையில் இருந்து இப்ராஹிம் நபி கேட்டாங்க, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதி கைரி ஸர்இன், புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கை என் மனைவி மக்களை விட்டுட்டு போறாங்க, இவர்களுக்கு மக்கள் எல்லாம் இந்த காபத்துல்லாஹ் வரக்கூடிய நசீப கூடியாங்கன்னு கேட்டாங்க. அந்த துஆவினுடைய பலன் தான் இன்றைக்கு அல்லாஹ் நம்மை போக வைத்திருக்கிறான் என்றால் அவ்வளவு பெரிய நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
எங்கன்னு இப்போ 3 பேர் கேமரா வச்சுருக்காங்கப்பா.
அப்ப அந்த இடத்துல கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான்.
அவங்க கேமரா ரெண்டு வச்சுருக்கிறாங்க. எப்படி திருப்ப சார்? சரி, சிரிச்சிட்டு அடிச்சிட்டேன்ப்பா.
இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். நாம எல்லா ஊருக்கும் போற மாதிரி இங்க போக முடியாது. இந்த பயணம் மேற்கொண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராமுடைய நியத்தோட தான் நம்ம போகணும். நியத் என்ன நியத்து வைக்கணும்? அல்லாஹும்ம லப்பைக் உம்ரதன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி உம்ரா செய்ய நாடி விட்டேன் என்ற நியத்தை நம்ம மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இது வைக்க வேண்டிய சரியான இடம் நம்ம குவைத்திலிருந்து ஜித்தா போவோம். ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எலம்லம் என்ற மீகாத் வரும். பிளைட்ல விமானிகள் அறிவிப்பாங்க. அந்த இடத்துல நம்ம தூங்கிடாம அப்பதான் எல்லாரும் சரியான முறையில அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்று சொல்ல வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் இந்தியாவுல யார் வந்தாலும் என்ன செய்யணுமா? எலம்லம் என்ற இடத்துல தான் மீகாத்துல நீயத்தை கண்டிப்பா வைக்கணும். அப்ப நீயத்தை வச்ச பிறகு நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? இதுதான் மிக முக்கியமான அம்சம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க யாரா அணிந்து நீயத்தை வச்சுட்டீங்கன்னா உங்க நாவுல என்ன வரணும் தெரியுமா? அல்லாஹும் லப்பை அல்லாஹும்ம லப்பை லப்பை லா ஷரீக லக் லப்பை இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக லக். யா அல்லாஹ், உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டது யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டது யா அல்லாஹ், லா ஷரீக லக், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், நீதான் படைத்தவன், நீதான் உணவளிப்பவன், நீதான் பாதுகாப்பவன், உலகத்தினுடைய புகழ் புகழ்ச்சி ஆட்சி அதிகாரம் எல்லாத்திற்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ் என்ற இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் எங்க போய் சேரணும்? மக்கா நகரத்தில் ஹரமுள்ள போற வரைக்கும் நம்ம நாவுல வரக்கூடிய ஒரே வார்த்தை என்ன? இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் போகணும். இப்ப நீங்க சொல்ல ஆரம்பிச்சு விடணும். நம்ம பிளைட்ல போகும்போது, குவைத்தில் இறங்கும் போது, குவைத்தை விட்டு ஜித்தால இறங்கும் போது, பிளைட்ல நீங்க போகும் பொழுது, மக்காவுக்கு போகும்போது, ஹரம் ஷரீஃப் உள்ள போற வரைக்கும் நம்முடைய நாவுகளை வர வேண்டிய ஒரே வார்த்தை லப்பை அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் என்ற தல்பியாவை. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இந்த தல்பியாவை சொன்னா இதை கேட்கிற எல்லா பொருட்களுமே திரும்ப சொல்லுது. நாளைக்கு இவைகள் எல்லாம் உங்களுக்கு மறுபடியும் என்ன செய்யும்? சாட்சி சொல்லும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அல்லாஹ்வின் விருந்தினர்களே, நாம் மிகப்பெரிய உயர்வுமிக்க ஒரு இபாதத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றோம். மிகப்பெரிய பொறுமையை கையாளணும். நாம் சொன்ன வார்த்தைகளை மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேரம் கிடைக்கும் போது தான் தஸ்பீஹை சொல்ல வேண்டும். அமீர் வர்றாங்க, கூட வர்றாங்க, அவங்க எப்படி சொல்றாங்களோ அது போன்று நம்ம நடந்து கொள்ளணும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் போகணும். ஜித்தால இறங்கின பிறகு எல்லாரும் லக்கேஜ் எடுத்து எல்லாரும் ஒன்று இணைந்து தான் பஸ் நமக்கு வரும். அந்த பஸ்ஸில் நம்ம எல்லாரும் ஒன்றா போகணும். ஒரு நபர் வரவில்லை என்றாலும் பஸ் போகாது. எனவே அனைவரையும் நாம் என்ன செய்யணும்? அழைத்து கொண்டு செல்லணும். ஒருவர் மற்றவருக்கு உதவிகரமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்ற தஆவுன் அல் பிர்ரி வத் தக்வா, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நன்மையிலும் சரி இறையச்சத்திலும் சரி உதவி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த அடிப்படையில் நம்ம சகோதரத்துவமாக செல்லணும். அங்கே போன பிறகு துவாவை மறந்துடாதீங்க. நமக்காக, நம்முடைய குடும்பத்தினர்களுக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, எல்லாத்துக்காக என்ன செய்யணும்? கண்டிப்பாக துவா செய்யணும். அல்லாஹ் துவா கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய உம்ரா அங்கே போன பிறகு ஆலிம்கள் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்வோம்? உம்ரா செய்ய அழைத்து செல்வோம். அங்கே உங்களுக்கு உம்ரா செய்யக்கூடிய வழிமுறைகள் சொல்லிக் கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அவங்களை பதிவு வச்சு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த பயணத்தை முழுமையாக முறையில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த பயணத்தை நமக்கு லேசாக ஆக்கி வைத்து முழுமையான முறையில் இந்த உம்ராவை முழுமையான முறையில் இறைவன் ஏற்று நமக்கு நற்கூலி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து அவங்க சொல்றதை கவனிச்சிங்க.